Lok Sabha தேர்தலில் கோவையில் பாஜக வேட்பாளராக அண்ணாமலை போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் சிங்கை ராமச்சந்திரன் களமிறங்கி உள்ளார். இந்நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, அப்பாவின் எம். எல். ஏ. கோட்டா சீட்டை பயன்படுத்தி கல்லூரியில் படித்தவர் சிங்கை ராமச்சந்திரன். இதுதான் வாரிசு அரசியல் என கூறியுள்ளார். இதற்கு சிங்கை ராமச்சந்திரன், கல்லூரி படிக்கும் போது அண்ணாமலைக்கு தகர டப்பா தூக்க அப்பா இருந்தார். ஆனால் நான் கல்லூரி படிக்கும் போது அப்பா இல்லாமல் படித்தேன் என உருக்கமாக கூறியுள்ளதோடு அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர், எனது அப்பா கோவிந்தராஜ் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்பதை கோவை மாவட்ட மக்கள் அனைவருக்கும் தெரியும். என் அம்மாவிற்கு அப்போது முப்பத்தி மூன்று வயது. தனி பெண்ணாக இருந்து என்னையும் எனது மூன்று வயது தங்கையையும் வளர்த்தார். நான் இந்த அளவிற்கு வளர்ந்திருப்பதற்கு காரணமே என் அம்மாதான். அம்மா எனக்கு படிப்பை கொடுத்தார் என கூறியுள்ளார். சிங்கை ராமச்சந்திரன் ஜெயலலிதாவை பார்த்தபோது, ஐ ஐ எம்ல எம் பி ஏ படிச்சிட்டு கட்சிக்காக வந்திருக்கீங்களா என அவரை பார்த்து jayalalithaa இப்படித்தான் ஆச்சரியப்பட்டு கேட்டார். அன்றைக்கே அவரை ஐ டி பிரிவின் நிர்வாகியும் ஆக்கினார். பின்னாளில் தனது திறமையின் மூலம் அதே பிரிவுக்கு செயலாளராக பதவி உயர்வும் பெற்றார் சிங்கை ராமச்சந்திரன். இவரது அப்பா சிங்கை கோவிந்தராஜனுக்கு என்று அதிமுகவில் தனிப்பட்ட வரலாறு உண்டு. ஜெயலலிதாவின் நம்பிக்கை பெற்ற நபர் சிங்கை கோவிந்தராஜன். ஆரம்பம் முதலே ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். ஒருமுறை எம் ஜி ஆர் நடத்திய பொதுக்குழுவில் ஜெயலலிதாவை ஆதரிப்பதாக கூறியதால் அன்றைய காலத்திலேயே ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார். அது மட்டுமின்றி கோவை சிங்காநல்லூரில் உள்ள கரும்புக்கடை மைதானத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் முதன் முதலாக புரட்சித்தலைவி என்று அழைத்தவரும் சிங்கை கோவிந்தராஜ் தான். அது முதலே ஜெயலலிதாவை புரட்சித்தலைவி என அழைத்தனர் அப்போதைய அதிமுகவினர். நாளடைவில் jayalalithaa அம்மா என அழைக்கப்பட்டார். இப்படியாக சிங்கை கோவிந்தராஜுக்கு ஜெயலலிதாவின் குட்புக் லிஸ்டில் தனி இடம் இருந்தது.